தமிழகத்திலே நான்காண்டு காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக அவல ஆட்சியினுடைய உண்மை முகத்தை தோல் காட்டுகின்ற வகையில கழக நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க வழிகாட்டுதலோடு கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில வாரந்தோறும் திண்ணை பிரச்சாரத்தின் மூலமாக துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களிடத்தில் இந்த திமுக அரசினுடைய உண்மை முகத்தை வெட்ட வெளிச்சம் போட்டு தோல் உறுத்து காட்டுகிற வகையிலும் தட்டி கேட்கின்ற வகையிலும் இந்த திண்ணை பிரச்சாரம் பதினோராது வாரமாக தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிற வேலையில புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுடைய ஆணை பெற்று தம்பி ராஜேஷ் அவர்களும் தம்பி சரவணன் அவர்களும் இங்கே மிக சிறப்பாக அம்மா பேரவைக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில இந்த மாபெரும் வெற்றி பேரணியோடு இந்த திண்ணை பிரச்சாரத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த திண்ணை பிரச்சாரத்திலே மக்கள் மன்றத்திலே சட்டமன்றத்திலே இன்றைக்கு ஜனநாயக படுகொலை செய்யப்படுவதை தோல் காட்டுகின்ற வகையிலும் இன்றைக்கு விண்ணை முட்டுகிற விலைவாசி மின்சார கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு சட்டம் ஒழுங்கு சீரழிவு போதைப்பொருள் நடமாட்டம் பாலியல் வன்கொடுமைகள் இது போன்ற இந்த அவலங்களிலிருந்து தமிழக மக்களை மீட்டெடுப்பதற்காகவும் பறிபோய் கொண்டிருக்கிற தமிழகத்துடைய ஜீவாத உரிமைகளை காப்பாற்றுவதற்கு துப்பு இல்லாத திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு இன்றைக்கு வான் ஸ்பேஸ் என்று விண்வெளி கொள்கையை வெளியிட்டு குடும்ப தொழிலிலே இன்றைக்கு ரியல் எஸ்டேட் தொழில் கலை தொழில் என்று பல்வேறு துறைகளிலே தடம் பதித்திருக்கிற ஸ்டாலின் குடும்பம் இன்றைக்கு என்று விண்வெளியிலும் இடைவெளி இல்லாமல் தொழிலும் அவர்கள் கை வைத்திருக்கின்றார்கள் ஆகவே ஸ்டாலின் குடும்ப வாரிசு அரசியலில கோலோச்சி கொண்டிருக்கிற சபரிசன் இனி வருங்காலத்தில் எலான் மஸ்கினுடைய விண்வெளி வாரிசாக உருவாகிற அந்த அதிசயம் நடக்கப் போகிறது தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூத்தி இருபத்தி ஐந்து அதுல நீட் தேர்வு உள்ளிட்ட கல்விக்கடன் உள்ளிட்ட வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அரசு வேலைவாய்ப்பு ஐந்தரை லட்சம் தனியார் வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு பத்து லட்சம் ஆண்டுகள் ஐம்பது லட்சம் ஆனால் நான்கு ஆண்டுகள் ஓடிவிட்டது ஆனால் வேலை வாய்ப்பு தான் கிடைக்கவில்லை இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எப்போது நிறைவேற்றுவது என்று சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள் ஆகவேதான் பச்சை பொய் சொல்லுகிற இந்த திமுக மக்கள் விரோத அரசு எங்களுக்கு தேவையில்லை பச்சை தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் அந்த மகத்தான மக்கள் தீர்ப்பை பெறுகிற வரை கழக புரட்சித்தலைவர் அம்மா பேரவை தாய் கழகத்தின் வழிகாட்டுதலோடு இந்த திண்ணை பிரச்சாரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணி மாபெரும் வெற்றி அடைகிற வகையில இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வெல்வதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியுடைய லட்சியம் இருநூறு தொகுதிகளிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெல்வது நிச்சயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வந்து எதிர்கட்சிகளோட பேச்சுகளை வந்து நேரலையில ஒளிபரப்பை செய்கிறது ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்கட்சிகளோட பேச்சு வந்து காட்ட மாட்டேன்னு சொல்றாங்க அடுத்த அதிமுக ஆட்சிக்கு வந்தா அது செயல் தேர்தல் வாக்குறுதிகளில் சட்டசபை நிகழ்வுகளை நேரலையிலே ஒளிபரப்பு செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி ஆண்டுக்கு நூறு நாட்கள் சட்டசபை நடத்துவோம் என்கிற ஒரு தேர்தல் வாக்குறுதி ஆனால் அவர்கள் இந்த மொத்த ஐந்து ஆண்டுகளிலே நான்கு ஆண்டுகளிலே கூட அவர்கள் நடத்தவில்லை நேரலை என்பது காழ்ப்புணர்ச்சி தொடங்குகிறது அவர்கள் அதற்கு டெக்னிக்கல் வரமாட்டேன் என்கிறது எதிர்கட்சி தலைவர் பேசினால் உடனே டெக்னிக்கல் என்று சபாநாயகர் அதற்கு நியாயம் கற்பிக்கிறார் இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை இது ஒரு ஜனநாயக படுகொலை எதிர்கட்சி தலைவர் என்ன கேள்வி கேட்கிறார் என்ன மக்கள் பிரச்சனையை பேசுறார் என்ன அவைக்கு கொண்டு வருகிறார் என்று தெரிந்தால்தான் அதற்கு பதில் சொல்லுகிற முதலமைச்சர் அமைச்சருடைய பதில் மக்களுக்கு புரியும் இது என்னன்னா ஊமைப்பட மாதிரி இவங்க வந்து அவங்க பேசுறத மட்டும் காட்டுகிற போது இது எது கிழக்கு எதுன்னு தெரியாம இந்த நிலைதான் சட்டசபையில நிலவுகிறது இது முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை ஒரு சர்வாதிகாரம் ஒரு காட்டு தர்பார் இதற்கு மக்கள் மிக விரைவில் தீர்வு காண்பார்கள் புரட்சி தமிழக எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் ஜனநாயகம் வருஷத்துல இந்த மாதிரி சொல்றாங்க காப்பாற்று பள்ளிக்கல்வித்துறையிலே புரட்சித்தலைவர் இதய அம்மா அவர்கள் பதினான்கு வகையான கல்வி உபகரணங்கள் காலனியிலிருந்து கணினி வரை கொடுத்த காரணத்தினால்தான் கல்வித்துறையிலே நாம் சிறந்திருந்த காரணத்தினால்தான் உயர்கல்வித்துறையிலே அங்கே செயற்கை விகிதம் அதிகமாகி இந்திய அளவிலே தமிழகம் உயர்ந்திருக்கிறது இதை மறைத்துவிட்டு புரட்சி தலைவர் அம்மாவுடைய உழைப்பாலே புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடிய உழைப்பாலே புரட்சித்தலைவர் உழைப்பாலே கிடைத்த அந்த விருதை இப்போது அவர்கள் அபகரிக்க நினைக்கிற புள்ளி விவரம் தான் அவர்கள் கொடுக்கிற புள்ளி விவரம் உண்மையான விருதுக்கு சொந்தக்காரர்கள் புரட்சித்தலைவர் எம் ஜி ஆர் சத்துணவு திட்டம் தந்தார் பதினான்கு வகையான கல்வி உபகரணங்களை நம்முடைய இதய புரட்சி தலைவர் அம்மா தந்தார் அதை தொடர்ந்து புரட்சி தலைமுறை எடப்பாடியார் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை தந்தார் அதனால தான் அரசு பள்ளியிலே மாணவர் சேர்க்கை அதிகமானது உச்ச நீதிமன்றம் செங்கல் பலி இதுவரைக்கும் அந்த மர்மம் தான் தலைவரு மொட்டை போட்ட எனக்கும் தெரில தொகுதி போட்ட உனக்கும் தெரியல அவரை தியாகின் சொல்றாரு முதலமைச்சர் நீதி அரசரே சொல்றாங்க உனக்கு அமைச்சர் பதவி நீங்க பிராமண பத்திரத்துல அபிடவேட்ல என்ன சொன்னீங்க நாங்க அமைச்சர் இல்ல சாட்சியை நாங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்குனீங்க மெரிட்ல நீங்க ஜாமீன் வாங்கல ஆகவே நீங்கள் ஜாமீன்ல வெளியே வந்ததற்கு பிறகு அமைச்சர் பதவி ஏற்பது என்பது உண்மைக்கு புறம்பானதாக நீங்கள் கொடுத்த அந்த பிராமண பத்திர அபிடவேட்டுக்கு மாறாக செயல்பட காரணத்தினால நீங்க அமைச்சராக தொடர வேண்டுமா கைதியாக தொடர வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று உச்ச நீதிமன்ற நீதியரசு திங்கக்கிழமை வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு நாளைக்கு ஒரு நாள் இருக்குது ஒருவேளை அவங்க அப்பீல் போயிருக்கிறதா சொல்றாங்க அது நீதிமன்ற நடவடிக்கையை பொறுத்து தான் அது என்ன அதிமுக கூட்டணியில தாவது இணைய வாய்ப்பு இருக்கான இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பூட் கமிட்டி உங்க எண்ணம் நல்ல நல்ல எண்ணத்தோட கேட்குறீங்க நல்லதாவே நடக்கட்டும் நல்ல கேள்வி இப்போ நாங்க திண்ணை பிரச்சாரத்துல துண்டு பிரசுரங்களை கொடுக்கற போது எல்லாருமே சிரித்த முகத்தோட அந்த துண்டு பிரசுரம் வாங்குறாங்க இப்போ இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் யுகத்துல இந்த திண்ணை பிரச்சாரம் எப்படின்னா மக்களுடைய நாடி துடிப்பு பல்ஸ் ரேட் அதை நாங்க நேரடியா பாக்குறோம் இப்ப ஒரு மாவட்ட செயலாளர் நாளைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய கருணையினால வேட்பாளராக வருவார் அந்தந்த பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அதை உடனடியாக அரசின் கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு நாங்க தயாராகிறோம் இங்க பாருங்க அந்த பெட்டி வச்சிருக்கிறார் அவரு இந்த பெட்டி வந்து அந்த பெட்டி கிடையாது இது வேற பெட்டி இப்ப இந்த போலி வாக்காளர்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்குது அதை நீதிமன்றத்துடைய கவனத்துல கொண்டு போன ஒரு மாவட்ட செயலாளர் என்று புரட்சி தமிழக எடப்பாடியார் பாராட்டப்பட்ட மாவட்ட செயலாளர் நம்முடைய ராஜேஷ் அவர்கள் ஏதால பல ஆயிரம் போலி வாக்காளர்களை கந்தறிந்து நீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் அதை கண்டறிந்து நீக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று தீர்ப்பை நம்முடைய ராஜேஷ் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் ஆகவே இந்த மாதிரி போலி வாக்காளர்கள் போலி வாக்கு பெட்டி போலி குறைதீர்க்கும் போட்டி இதெல்லாம் திமுக நம்ம எல்லாம் உண்மையான வாக்காளர்கள் உண்மையான குறைதீர்க்கும் முகாம் ஆகவே அது நமக்கு சாதகமாக என்ன நடக்குமோ அது நடக்கும் சட்டப்பேரவையில வந்து துறைமுருகன் ஆனா சட்டப்பேரவையில துறைமுருகன் வந்து மு க வந்து ஒரு அமுக்கணும் மூக்க அழகிரி வந்து ஒரு வாயாடினா அதுக்கு மூக்க அழகிரியா நம்ம நம்பலாம் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து கலைஞர் வந்து துரைமுருகன் கிட்ட சொன்னதா வந்து இன்னைக்கு சட்டப்பேரவையில இது அவை முன்னவர் அவர் வாய்ச்சொல் வீரர் அவர் மனக்குறைய அவர் சொல்லியிருக்காரு பாவம் அவர் என்ன தாக்கம் இருக்கோ அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லிருக்காரு இதுதான் தமிழ்ல வஞ்ச புகழ்ச்சி அணிக்கும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அது புரிஞ்சவங்களுக்கு புரியும் புரியாதவங்களுக்கு அதான் நம்பிக்கையில்ல தீர்மானம் கொண்டு வந்தா அது விவாதிச்சா அவங்க மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி நிறைவேற்றிக்கிட்டாங்க இது வரைக்கும் ஹிட்லரா இருந்தவர் இடியமனா மாறிட்டாரு எப்ப அன்னை தெரசாவா மாறுவாருன்னு நாங்க எதிர்பார்த்திருக்கோம் மாறலனா மக்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க இந்த அரசே வந்து நீதிமன்றத்தினுடைய உள்ளாயிருக்கு கள்ளச்சாராய சாவுல நீதிமன்றம் நீதி அரசர்கள் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது கேட்டாங்க அதே போன்று ஒவ்வொரு விஷயத்திலும் நீதிமன்றம் இப்போ பாலியல் வன்கொடுமையில நீதிமன்றம் இந்த அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஒரு உயர் அதிகாரி பெண் ஐபிஎஸ் அதிகாரிய இடஒதுக்கீடை பற்றி அதில் முறையாக வேலை வாய்ப்பிலே டிஎன்பிசியிலே கடைபிடிக்கவில்லை என்று சொன்ன காரணத்திற்காக அலுவலகம் எரிக்கப்பட்டது ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக நான் அலுவலகத்துக்கு சென்றிருந்தால் என் உயிர் போயிருக்கும் என்று டிஜிபி இடத்திலே ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரி அவங்க புகார் தெரிவிக்கிறாங்க இது வரைக்கும் என்ன நடவடிக்கைன்னு தெரியல ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை மக்கள் தமிழக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியும் நன்றி